திருச்சி நீதிமன்றம் அருகே அதிமுக வழக்கறிஞர் அணி சார்பில் நீர்மோர் பந்தல் இன்று திறக்கப்பட்டது. இதில் திருச்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமை தாங்கி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பிறகு பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் ரத்னவேல், திருச்சி மாநகர மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் முல்லை சுரேஷ், அவைத்தலைவர் சசிகுமார், முன்னாள் அரசு வழக்கறிஞர்கள் மலர்விழி, சின்னத்திரை, ஜெயராமன், வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் வனிதா பத்மநாபன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினிகாந்த், மாவட்ட ஐடி பிரிவு செயலாளர் வெங்கட் பிரபு, சிறுபான்மை பிரிவு அப்பாஸ், பகுதி செயலாளர் என்.எஸ். பூபதி, அன்பழகன், வாசுதேவன், ரோஜர், கலைவாணன், ஏர்போர்ட் விஜய், எம்.ஆர்.ஆர். முஸ்தபா, நாகதர் பாண்டி, ஜெயலலிதா பேரவை கருமண்டபம் சுரேந்தர், இளைஞரணி சில்வர் சதீஷ், கலைப்பிரிவு பொருளாளர் உறையூர் சாதிக் அலி, ரமணிலால், வழக்கறிஞர் தினேஷ் பாபு, ஜெயஸ்ரீ, புவனேஸ்வரி, தாமரை செல்வன், நிர்வாகிகள் அக்பர் அலி, கீழக்கரை முஸ்தபா, இலியாஸ், நத்தர்ஷா, கேசிபி ஆனந்த், கிராப்பட்டி கமலஹாசன், எடமடி வசந்தகுமார், வெள்ளமண்டி கன்னியப்பன், சொக்கலிங்கம், கல்லுக்குழி முருகன் மற்றும் திரளான ஏராளமான நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிகளை ஏற்பாடுகளை திருச்சி மாநகர மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.